போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஹாய் மக்களே, ஒரு மொரட்டு வீடியோ ஒன்று இருக்குது.
ஃபுல்லாக பாருங்கள், ட்விஸ்ட் இருக்குது.
மேலோகத்துலேருந்து தீய சக்தியை நாரடிக்க
கடவுள் சக்தி ஒன்று வந்திருக்கு.
கடவுள் சக்தி இல்லை, நாரதர் சக்தி.
ஆமாம்,
அந்த நாரதர் தான் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு தீய சக்தியை.
அதையும் சிவனை பார்த்து வியந்துட்டாரு.
அந்த ஸ்கிட்டை ஃபுல்லாக பார்ப்போம் பாருங்க. அதை ஒரு மூணு இது சூப்பராக இருக்குது டைலாக்கு. கடைசி வரையும் நீங்கள் பாருங்க.
இவன் மது அருந்திருக்கிறான். இவனுக்கு மது எங்கிருந்து கிடைத்தது?
தமிழ்நாட்டுக்காரரிடம் கேட்கக்கூடாத கேள்வி, எல்லா இடங்களிலும் கிடைக்கும்.
அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையா?
இன்னும் பல இடங்களை திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
என்ன அரசாங்கமா? அரசாங்கமா இதை நடத்துகிறது?
இல்லை, இதுதான் அரசாங்கத்தை நடத்துகிறது.
நூறு சதவீதம் உண்மை.
உன்னை கூட்டு போ, ஒய்ஃப் வந்திருக்கா, போயிடுறா ப்ளீஸ்ரா.
என்ன சார் இதோ ஸ்கூல் பசங்க ரிப்போர்ட் கார்டு வாங்க அந்த மாதிரி சொல்றீங்க? இவ தொல்லை தாங்க முடியாதான் நான் இங்க வந்துருக்கேன். முடியாது முடியாது முடியாது, அதெல்லாம் போக முடியாது.
சத்யா, உனக்காக தானே நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன், என் கூட வா.
எனக்காகவா? அவ்வளவு தூரம் உனக்காக? உனக்காக நான் வேணா ஓலா குச்சி தரேன், போயிடு.
டேய் டேய், உனக்காகவே வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறாள் இவள்.
இவள் இல்ல, ஈவில்.
இது என்னையா சலூன் கடையை ஆளாளுக்கு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதானே
நாரதா, எல்லாம் உம்மால் வந்த வேலையா?
போதுமே பரம்பொருளை, நீங்களுமா காவி அணிந்தாலே சாவி வந்து விடுவீர்களே.
காவி தாவி.
டேய் டேய், நிப்பாட்டுடா, நிப்பாட்டு. இத பார், இனிமேல் அவள் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன் என்று உறுதிமொழி அளித்தால் நீ அவளோடு செல்ல தயாரா?
பரம்பொருளே, நீங்கள் இப்போது வாய்விட துணிந்தீர்களே, இரண்டு மனைவி இருந்துமா இந்த நம்பிக்கை?
இது காமெடிக்கு சொல்லலை, சிந்திக்கிறதுக்கு தான்.
சிந்தித்து செயல்படுவீர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம கையில் இருக்கு, நம்ம தான்.
கேக்கடா.
அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
சீக்கிரத்தில் இந்த ஸ்கிட்டோட ஃபுல் வீடியோ ட்ரை பண்ணி ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். Thank you.